Karthigai Deepam 13 டிசம்பர் 2025. கார்த்திக் ரேவதி விவாகரத்து பஞ்சாயத்து. சாமுண்டீஸ்வரியின் பிளான். சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கு விவாகரத்து வாங்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் பஞ்சாயத்தை கூட்டுகிறார். அப்போது பரமேஸ்வரி பாட்டி ரேவதியை நேரடியாக கேட்கும்படி பஞ்சாயத்தில் சொல்ல அவர்களும் ரேவதியை விசாரிக்கின்றனர். ரேவதி கார்த்திகை பிரிய மாட்டேன் என சொல்லி சாமுண்டீஸ்வரிக்கு அதிர்ச்சி கொடுக்கின்றார். கார்த்திகை தீபம் நேற்று கார்த்திகை தீபம் தொடரில் நேற்றைய எபிசோடில் ரேவதி கார்த்திகை சந்தித்து வீட்டில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு அழுகிறார். முதலில் சாமுண்டீஸ்வரி மற்றும் சந்திரகலா ஆகியோர் ரேவதியை கார்த்திக்கை சந்திக்கவே விடவில்லை. இருந்தாலும் அவர்களை எதிர்த்து கொண்டு கார்த்திகை ஜெயிலில் சென்று சந்தித்தார் ரேவதி. அப்போது ரேவதி வீட்டில் நடக்கும் விஷயங்களை சொல்ல கார்த்திக் அவருக்கு ஆறுதல் சொல்கின்றான். மறுபக்கம் சந்திரகலா சாமுண்டீஸ்வரிக்கு ஐடியா கொடுக்கின்றார். ரேவதியை இப்படியே விட்டால் அவள் கார்த்திகை சந்திக்க போய்க்கொண்டே இருப்பார். இவர்களுக்கு விவாகரத்து பெற்றுத்தர வேண்டும் என சந்திரகலா சாமுண்டீஸ்வரிக்கு ஐடியா கொடுக்க இதற்கு சாமுண்டீஸ்வரியும் ஓகே சொல்கின்றார். இதற்கு ஒரு முடிவு கட்டணும் என சொல்லி பஞ்சாயத்தை கூட்ட தயாராகிறார் சாமுண்டீஸ்வரி. சந்திரகலா தொடர்ந்து சாமுண்டீஸ்வரியை ஏற்றிவிட அவரும் கார்த்திக் மற்றும் ரேவதியை பிரித்து விடலாம் என்ற முடிவிற்கு வருகின்றார். இப்படியான நிலையில் இன்றைய எபிசோடில் பஞ்சாயத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை பார்க்கலாம். கார்த்திகை தீபம் இன்று சந்திரகலா ஏற்றிவிட்டதை தொடர்ந்து சாமுண்டீஸ்வரி பஞ்சாயத்தை கூட்டுகிறார். பஞ்சாயத்தில் பரமேஸ்வரி பாட்டியும் இருக்கின்றார். பஞ்சாயத்தில் கார்த்திக் மற்றும் ரேவதியை பிரித்து வைக்க வேண்டும் என சாமுண்டீஸ்வரி சொல்ல பரமேஸ்வரி பாட்டி கடும் கோபத்திற்கு ஆளாகிறார். அப்பொழுது அவர்களை பிரித்து வைக்க வேண்டும் என நீ ஒன்றும் முடிவு எடுக்க முடியாது, இது பற்றி அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என சொல்ல பஞ்சாயத்து தலைவர் அதுவும் நியாயம்தான் என்கின்றார். கணவன் மனைவி சேர்ந்து அல்லது பிரிந்து வாழ்வது தொடர்பாக அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என பஞ்சாயத்தில் சொல்லப்படுகின்றது. ஆனால் சாமுண்டீஸ்வரி நான் சொன்ன என் பொண்ணு கேட்பா, அவர்களை பிரித்து வச்சிடுங்க என சொல்கின்றார். ரேவதியின் முடிவும் இதுதான் என சொல்ல பரமேஸ்வரி பாட்டி ரேவதி கண்டிப்பா இப்படி சொல்லி இருக்க மாட்டா என்கின்றார். உடனே சாமுண்டீஸ்வரி அவ என் பொண்ணு, நான் சொன்ன அவ கேப்பா என அடித்து சொல்கின்றார். அப்போது சந்திரகலா சாமுண்டீஸ்வரியிடம் ரேவதி கண்டிப்பா கார்த்திகை பிரிகிறேன் என சொல்ல மாட்டாள் என சொல்ல சாமுண்டீஸ்வரி அது எனக்கும் தெரியும், ஆனால் நான் சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னால் ரேவதி கண்டிப்பா கார்த்திகை பிரிகின்றேன் என சொல்லுவாள் என நம்பிக்கையுடன் பேசுகின்றார். இதையடுத்து பரமேஸ்வரி பாட்டி பஞ்சாயத்தில் நேரடியாக இது பற்றி ரேவதியை கேளுங்க, அவ கண்டிப்பா கார்த்திகை பிரிகின்றேன் என சொல்ல மாட்டாள் என சொல்ல இதுவும் நல்ல யோசனையா இருக்கு என பஞ்சாயத்து தலைவர்கள் சாமுண்டீஸ்வரியின் வீட்டிற்கே செல்கின்றனர். சாமுண்டீஸ்வரி ஏதாவது சொல்லி மிரட்டி ரேவதியை சம்மதம் வாங்க வச்சிடுவார்.
எனவே அவரிடம் நேரடியாக சென்று கேட்கலாம் என பரமேஸ்வரி பாட்டி சொன்னதை வைத்து பஞ்சாயத்து தலைவர்கள் நேரடியாக ரேவதியை கேட்கின்றனர். இதை கேட்டு கோபப்படும் ரேவதி, நான் கண்டிப்பா கார்த்திகை பிரிய மாட்டேன் என சொல்லிவிடுகிறார். அப்போது சாமுண்டீஸ்வரி, நான் உயிருடன் இருக்க மாட்டேன் என சொல்ல ரேவதி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்படி சொல்லிதான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கீங்க என சொல்லிவிடுகிறார் ரேவதி. இப்படியான நிலையில் இன்றைய எபிசோட் முடிவிற்கு வருகின்றது. இந்நிலையில் சாமுண்டீஸ்வரி எப்படியாவது ரேவதியை மிரட்டி கார்த்திகிடமிருந்து விவாகரத்து பெற்றுவிடலாம் என இருந்தார். ஆனால் ரேவதி கடைசியில் சாமுண்டீஸ்வரியிடமே நான் கண்டிப்பா கார்த்திகை பிரிய மாட்டேன் என திட்டவட்டமாக சொல்லிவிடுகிறார். இதைத் தொடர்ந்து சாமுண்டீஸ்வரி என்ன செய்ய போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து கார்த்திகை தீபம் சீரியலை காண தவறாதீர்கள். Tamil TV serial.